அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னதை பற்றி கதைக்க போகிறோம்னு பார்த்தால், வன்னியில் இருக்கிற ஒரு யூடியூபர் அண்ணாவை ஒரு ஆள் வந்து தப்பாக கதைச்சிருக்கிறார். அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னே எங்களோட சேனலை பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்று சொன்னால், அதாவது அந்த வன்னியில் இருக்கிற யூடியூபர் அண்ணா பற்றி முதல் நான் சொல்கிறேன். அதாவது வன்னியில் இருக்கிற யூடியூபர் அண்ணா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். விவசாயத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்தவர். அதில் அவர் யூடியூப் ஒன்றையும் எடுத்து அதில் தன்னுடைய முயற்சியை போட்டு பல வருஷமாக தன்னுடைய முயற்சியை போட்டு அந்த முயற்சியில் இப்போ வந்து அவர் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக ஒரு நல்ல நிலைமையில் அவர் வந்து நிற்கிறார். சரியோ, இதுதான் அவருடைய இதுன்னு சொல்லலாம். அப்படி வந்து நிற்கிற நபர் வந்து அன்றைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறார். என்ன வீடியோன்னு சொன்னால், பால் காய்ச்சுற வீடியோ வந்து அவர் போடுறார். அந்த வீடியோவை பார்த்த ஒரு நபர் வந்து அவருடைய சேனல் பன்னி சேனல் அப்படி மாதிரி ஏதோ பன்னியா ஏதோ உண்டு, அப்படி பன்னி ஸ்ட்ரால்கா ஏதோ அப்படி மாதிரி. அப்போ அவர் வந்து சொல்கிறார் என்னன்னு சொன்னால், ஒரு வருஷமாக தான் அவர் வந்து யூடியூப் வந்து அவருக்கு வந்து முன்னேறி இருக்கிறார். அதில் அவராலேயே கட்ட முடிஞ்சிருக்குது, அவரே கட்டுறார். அப்போ எப்படி கட்டினவர் அப்படின்ன மாதிரி ஒரு கேள்வியை வந்து அவர் அதில் சொல்லியிருந்தவர். இப்போ ஒரு ஆளை வந்து நியாயப்படுத்துறதுக்காக அந்த அண்ணாவை வந்து குற்றம் சுமத்தி இருந்தவர். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஆளை நியாயப்படுத்துறோன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு விதத்தால் நாங்கள் நியாயப்படுத்தலாம். ஆனால் அந்த அண்ணா தானும் உண்டு தண்டை பாடும் உண்டு உண்டு தண்டவாடில் எத்தனையோ வருஷமாக தன்னுடைய இதை போட்டு தன்னுடைய இதுவில் போட்டு தான் அவர் இந்த நிலைமைக்கு அவர் வந்திருக்கிறாரு. நான் கஷ்டப்பட்டு ஏதோ ஒவ்வொரு ஒரு வீடியோக்களை அடுத்து போட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் அவர்கிட்ட வீடியோ முத முத பார்த்தேன். என்ன வீடியோன்னு சொன்னால், முதல் வந்தவர் சமையல் வீடியோவுக்கு முன்னம் அவர் வந்து ஒரு வீடியோ போட்டு நான் அவர்கிட்ட பார்த்துருக்கிறேன். முந்தி முந்தி வந்து வேறு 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 வீடியோக்கெல்லாம் போடுறவர். அப்படி போட்டு நான் பார்த்த வீடியோ என்னன்னு சொன்னால், ஒரு தோ தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே வந்து கொச்சிக்காய் செய்கிற ஒரு ஒரு நபரை சந்தித்து அங்கே மாதிரி ஒரு வீடியோ போட்டவர் நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி அவர் வேறு வேறு விவசாய இது வரலக்குள்ளேயும் போயிட்டு அவர் அப்படி போட்டதுன்னு நான் பார்த்துருக்குறேன். அப்படி மாதிரி அவர் முந்தி வந்து வீடியோ போட்டுக்கொண்டு வந்தவர். அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து மனைவியோடு சேர்ந்து வீடியோ போட்டுக்கொண்டு வாரார். இப்போ இதில் வந்து அவர் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த பன்னி ஸ்ட்ரால்கா அப்படி ஏதோ ஒரு சேனல் வந்து அவர் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், அவருக்கு வந்து முதல் வந்து வியூஸ் பெருசாக போகலையாம். அதே மாதிரி தான் எல்லாருக்குமே, எல்லா யூடியூபர்ஸுக்குமே அதே மாதிரி தான். முதல் தொடங்கின உடனே எல்லா யூடியூபர்ஸுக்கும் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்காது. பிறகு பிறகுதான் அந்த வீடியோக்களை பார்த்து அவைக்கான ஒரு வரவேற்பு கிடைக்கும். அந்த வீடியோ அவைக்கு பிடிச்சி, மக்களுக்கு பிடிச்சி அதை வந்து அவையின் மனங்கவர வச்சு அந்த இதுக்கு கொண்டு வரினம். அப்படி கொண்டு வ வ வந்ததில் தான் அந்த அண்ணாவும் ஒரு ஆள். அப்படி அவர் கொண்டு வந்ததை வந்து அந்த அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், முதல் வந்து அவர் வந்து அவருக்கு வீடியோ பெருசாக வியூஸ் போகல. இப்போதான் அவருக்கு ஒரு வருஷமாக அவருக்கு வியூஸ் போகுது. அப்படி வியூஸ் போவைக்க வந்து அவர் வந்து ஒரு வருஷத்துலேயே வீடு கட்டுறார் அப்படின்ன மாதிரி அந்த அவர் வந்து சொல்றார். அந்த நபர் வந்து அப்படி சொல்ற அந்த நபர் வந்து ஒரு ஆளை நியாயப்படுத்துறதுக்காக இதை வந்து சொல்றார். இப்போ நான் சொல்றது என்னன்னு சொன்னா, அந்த அண்ணா வந்து ஒரு பெரிய மாளிகை வீடு, மூணு மாடி நாலு மாடி வீடு ஒன்றும் அவர் கட்டையில. அவர் வந்து கட்டுறது வந்து ஒரு அந்த குடும்பம், அதாவது அவற்ற பிள்ளைகள் அவர் வாழ்றதுக்காக ஒரு அளவான ஒரு வீடு தான் கட்டுறார் ஒழிய ஒரு பெரிய ஒரு மாளிகை மாதிரி அவர் வீடு கட்டையில. அதோட வந்து அவர் வந்து யூடியூப்பை யூடியூப்பை மட்டுமே அவர் நம்பி இருக்கையில், அவர் ஒரு விவசாயி, என்ன விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அப்போ அவர் வந்து அவரோட குடும்பம் வந்து விவசாயம் செய்து, அப்போ அவர் அதுலேயும் அவருக்கு வந்து காசு கிடைக்கும் என்ன. அப்போ ஆனால் அவர் வந்து இந்த யூடியூப்ல என்னென்று அவருக்கு வந்து ஒரு வருஷத்து வருஷத்தில் அப்படி வந்து இதண்டினவர் அப்படின்ன மாதிரி அவர் வந்து அவர் வந்து ஒரு கேவலமாக கதைச்சிருந்தவர். அதே மாதிரி வந்து அவர் வந்து இப்போ ஒரு வருஷமாக தானே அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறார். ஆமாம், அதுக்கு முன்னம் அவருக்கு வந்து வியூஸ் போயிலையாமன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தவர். அதே மாதிரி எல்லா யூடியூபரையும் வந்து அவர் இழுத்து கதைச்சிருந்தவர். என்ன, ஒரு யூடியூபரை வந்து நல்லவர் ஆக்குறதுக்காக மற்ற எல்லா யூடியூபரையும் வந்து கெட்டவரை கெட்டவையாக்கினவர். என்னென்று சொன்னால், எல்லா யூடியூபருமே வந்து வீடு கட்டினம், அதே மாதிரி கடை போடினம், அப்படி இப்படின்னு வந்து அவர் நிறைய இதை வந்து சொல்லியிருந்தவர். வீடு கட்டினம் அப்படி இப்படி அது இது அப்போ அவையெல்லாம் செய்யணும் தானே அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தவர். இதில் வந்து அந்த வன்னியில் இருக்கிற அந்த அண்ணா வந்து எந்த ஒரு ஹெல்பிங் சேனலுமே வந்து அவர் செய்யலை. அவர் வந்து நார்மலாக ஒரு தன்னுடைய சமையல் வீடியோ, தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து ஒரு சமையல் வீடியோ தான் அவர் வந்து போடுறாரு. என்ன அந்த வீடியோவை அவர் அவர் வந்து எந்த ஒரு தப்புமே அவர் செய்யலை. அவர் வந்து தன்னுடைய காசுல அந்த வீடு, அதுவும் வந்து ஒரு பெரிய வீடுன்னும் இல்லை, ஒரு அளவான வீடு, அவர் இருக்கிறதுக்கான வீடு. அதோட வந்து அவர் வந்து இதாக செய்யவும் இல்லை. அதாவது அந்த அவர் வெட்டிங் பண்ணி இப்போ எத்தனையோ வருஷம் இருக்கும், அப்போ அவ்வளவு வருஷமும் அவர் ஒரு சேவிங் பண்ணியிருக்கலாம் என்ன. இப்போ அந்த காசுல கட்டுறதுக்கும் இப்படி ஒரு அக்க போறா அப்படின்ற மாதிரி தான் கிடக்குது என்ன. அதே மாதிரி தான் மற்ற மற்ற யூடியூபர்ஸும் வந்து கடை போடினம் அது இது அப்படி இப்படி இப்போ எல்லாருமே செய்யணும் தானே. மற்றது வந்து என்னமோண்டு சொல்லியிருந்த என்னென்னு சொன்னால் ஒரு நபரை மட்டுமே இதண்டி அதில் சொல்லியிருந்தது என்னென்னு சொன்னால் அவரை பார்த்து தான் எல்லா யூடியூபர்ஸுமே வந்து யூடியூப் தொடங்கின மாதிரி அப்படி ஒரு கதை சொல்லியிருக்கிறார். அது அவருக்கு முன்னமே எத்தனையோ யூடியூபர்ஸ் மாதிரி யூடியூப் வந்து தொடங்கி இருக்கணும். என்ன தொடங்கி தொடங்கி அவ வந்து நல்ல நல்ல நிலைமையிலையும் அவை வந்து இருக்கணும். ஆனால் அவரை பார்த்து தான் எல்லா யூடியூபர்ஸ் மேலும் தொடங்கினவைன்ற மாதிரி ஒரு இதை வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு ஆளை நியாயப்படுப்ப எனக்கு வந்து என்ன ஒரு கோவம்னு சொன்னால், ஒரு ஆளை நியாயப்படுத்துறதுக்காக உள்ள எல்லா யூடியூபருமே வந்து கெட்டவ அப்படின்ன மாதிரி தான் இதில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இது எந்த விதத்து நியாயம்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து நான் ஒன்று சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், இப்போ யூடியூப் சில பேர் சொல்லுவேன் யூடியூப்லேயும் வந்து சும்மா உழைக்கணும், யூடியூப்ல இருந்து சும்மா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிடணும். ஆனால் அந்த யூடியூப்லேயும் வந்து வீடியோ எடுக்க வேணும், அதை எடிட் பண்ண வேணும், அதை பிறகு அப்லோட் பண்ண வேணும், தம்ப்லைன் செட் பண்ண வேணும் அப்படின்ட்டு பார்க்கல ஒரு நாலு மணத்தியாலம் அஞ்சு மணத்தியாலம் வீடியோ எடுக்கிறதுக்கே பிடிக்குமே. இப்போ நான் அந்த வன்னியில் இருக்கிற அந்த யூடியூப் சேனல் அண்ணாவையே நான் சொன்னேன்னு சொன்னால், நான் அவற்றை அனுபவத்தை சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், அந்த அண்ணா வந்து சமையல் வீடியோ எடுக்க வேணும். அதுக்கு வந்து அவர் முதலே ஆயத்தப்படுத்த வேணும், எல்லாத்தையும் சாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு, இப்போ வேறு இடங்கள்லாம் கொண்டு சமைக்கிற எல்லாத்தையும் கொண்டு போய் எடுத்து வச்சு அது வழி எல்லாத்தையும் வெட்டி வச்சு எல்லாமே செய்கிறதுக்கு முதல் அது அதுக்கு ஒரு டைம் பிடிக்கும். அதுக்கு பிறகு அந்த வீடியோ எடுக்கக்கே இப்போ நாங்கள் நார்மலான்னு சொன்னால் நோ டக்குன்ட்டு சமைச்சிடலாம், ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்குள்ள சமைச்சிடலாம். ஆனால் இந்த வீடியோ எடுத்து சமைக்க வந்து அதுக்கு வந்து லேட் ஆகும். ஏன்டா வீடியோ எடுத்து எடுத்து சமைக்க வேணும், இப்போ அதுக்கு வந்து லேட் ஆகும். அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து அந்த அவ்வளவு எடுத்த சட்டி பானை எல்லாத்தையும் கழுவி வைக்கணும், அந்த கொண்டு வந்த சாமான் எல்லாத்தையும் திருப்ப வீட்டை கொண்டு போயிட்டு வைக்க வேணும். அதுக்கு பிறகு வீடியோ எடிட் பண்ண வேணும், அதை பிறகு தம்ப்லைன் செய்ய வேணும், அப்லோட் பண்ண வேணும். அப்படியும் அவருக்கு ஒரு நான் ஆறு ஏழு மணித்தியாலம் பிடிக்கும். என்ன அப்படித்தான் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறது. இப்போ அவர் வந்து அவர் ஏதோ ஒரு விதத்தில் மக்களை மக்களுக்கும் பிடிச்சுத்தான் அவர் பாக்கினம். பிடிச்சபடியாக தான் அவர் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய யூடியூபராக வந்தவர் இருக்கிறாரு. என்ன அப்போ அப்படியான ஒரு நபரை அவர் என்னென்று ஒரு வருஷத்துக்குள்ள அப்படி வீடு கட்டையிலும் அப்படின்ட்டு வந்து இப்போ தனக்கு எரிச்சல் இல்லை தனக்கு எரிச்சல் இல்லை அப்படின்ன மாதிரி அந்த நபர் கதைச்சிருந்தவர். ஆனால் அவர் ஒரு எரிச்சலோட கதைச்ச மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதாவது எல்லா யூடியூபர்களையும் எரிச்சல் மாதிரி தான் அவர் கதைச்சிருந்தவர்.
கடைசியில் அவர் சொல்லியிருந்தவர் என்னென்னு சொன்னால், தான் உதாரணத்துக்கு தான் சொன்னனா உதாரணத்துக்கு தான் சொன்னனா அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தவர். ஆனால் சொன்னவர் தானே முதலாவது சொல்லிட்டு பிறகு கடைசியில் வந்து எனக்கு எரிச்சல் இல்லை, நான் இதாகத்தான் சொன்னேன், நான் எனக்கு யாரிலையும் எந்த கோவம் இல்லை, எதுவும் இல்லை. தன்னை வந்து யாரோ ஒரு வெளிநாட்டில் இருந்து எடுத்து கேட்டது என்னண்டா அவைய அவரால் அப்புறம் கட்ட முடிஞ்சது அப்படின்னு வந்து தன்னை கேட்டது. அதால தான் தானும் கதைச்சேன்னா தனக்கு எல்லாருலேயும் கோபம். ஒரு தரம் வந்து இதை வந்து கேட்கல, தட்டி கேட்கல, எனக்கு தனக்கு எல்லாருலேயும் கோபம் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தவர். இப்போ ஒரு ஆளுக்கு பிரச்சனை நடந்து அதை தான் அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு இது வந்துட்டுதுன்னு சொன்னால் அதை தான் அந்த பிரச்சனையை வந்து என்ன அதை எது எதுலேருந்து அந்த பிரச்சனை வருது, என்னத்துக்காக அந்த பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு வந்து அதை தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதை தான் அந்த அதுக்கான அந்த பிரச்சனை எதுலேருந்து வருதுன்றதை பார்த்து அதுக்கு அதை தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதை விட்டுட்டு மற்றவையை இழுத்து பிடிச்சி அவைய செய்யணும் இவை செய்யணும் அப்படின்ன மாதிரி சொல்றார். அவர் வந்து பெரிய வீடு கட்டலையப்பா, அவர் கட்டுறது ஒரு சின்ன வீடு, சின்ன வீடுல ஒரு அளவான வீடு கட்ட, அதுல கட்டுறதுக்கு அவரால் என்னண்டு ஒரு வருஷத்துல முடிஞ்சது அப்படின்ன மாதிரி கேட்கிறார். அவர் ஒரு விவசாய குடும்பம், அந்த விவசாயத்திலேயும் அவருக்கு அந்த காசுகள் வரும். அப்ப அவர் வந்து ஒரு வேலையை மட்டும் நம்பி கொண்டிருக்கையில அவர் விவசாயம் சேர்ந்து செய்யணும், அதால அவைக்கு வந்து காசு வரலாம். அது மாதிரி அவர் வெட்டிங் பண்ணின உடனேயும் அவர் வந்து கட்டையில யூடியூப்ல உடனே யூடியூப் தொடங்கி ஒரு வருஷத்துலேயும் வந்து அவர் வீடு கட்டையில அவர் வந்து இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து ஃபுல்லாவும் கட்டி முடிக்கல. அவர் ஓரளவாக தான் கட்டி முடிஞ்சபடி இருக்குது ஒழிய அவர் மூன்று மாடியும் கட்டி அதில் வந்து எல்லாமே பெருசாக போட்டு எல்லாமே செஞ்சு எல்லாமே முடித்து அவர் பால் காய்ச்சியில் அவர் வந்து ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு அவருக்கும் பிள்ளைகள் இருக்குது, அவருக்கும் ஒரு வயசுக்கு வந்த ஒரு பிள்ளையும் இருக்குது. அப்போ அப்படியான காத்தான் அவர் ஒரு வீட்டை கட்டியிருப்பார், வட்ட வீட்டை கட்டியிருப்பார்ல கட்டுறார். அதில் வந்து அவருக்கு என்னன்னு எனக்கு தெரியலை. எல்லா யூடியூபர்ஸையும் அதில் எழுத்து கதைச்சிருந்தவர். எல்லாருமே கடை போடினமாம், அது இதுண்டினமாம், அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று சொல்லி அவர் பெரிய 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 கோடிக்கணக்கில் பேங்கில் காசு வச்சிருக்கவும் இல்லை, அதே மாதிரி அவ வந்து கோடிக்கணக்கில் வீடு கட்டவும் இல்லை. அவ செய்கிறது வந்து கடை போடினம், ஒரு ஒரு ஐம்பது லட்சமா அறுபது லட்சமா ஒரு கடை போடினம். அது ஒரு அதுவும் ஒரு முயற்சி. அவ வந்து யூடியூப்பை மட்டுமே நம்பி இருக்காம அதுலேயும் அந்த ஒரு முயற்சியை போடினம்.
மற்றும்படி என்னன்னு சொல்கிறது, எல்லாருமே காசை வந்து பதுக்கி வச்சிருக்கணும். எல்லாருமே வந்து நார்மல் டிஷர்ட்டை போட்டு கொண்டு திரியணும். அப்படி இப்படி தங்கள்கிட்ட காசு கொடுக்க கிட கிடக்குதுன்னு காட்டக்கூடாது அப்படின்ட்டு வந்து எல்லாருமே வந்து அப்படி செய்யணுமாம் அப்படி இப்படி நிறைய விஷயம் வந்து அதில் ஒரு குற்றச்சாட்டு அவர் வந்து சொல்லியிருந்தவர். நான் சொல்கிறது என்னென்று சொன்னால், அவ வந்து அவைட்டு எவ்வளவு காசு இருந்தாலும் அது வந்து அவையோட முயற்சியால் வந்தது. அதாவது அவ எந்த ஒரு வேற ஒரு இதுவும் செய்யலை. அது வந்து போயிட்டு மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இது மாதிரி வந்து என்ன செய்யணும், போயிட்டு ஒரு ஒரு இடங்களை காட்டுறது, சமையல் வீடியோ போடுறது, அப்படி மாதிரி தான் செய்யணும். ஹெல்பிங் வீடியோ செய்யலை. அவைய குற்றம் சாட்டுறதுக்கும் எதுவுமே இல்லை இதில். என்ன வேற வேற ஆக்களை வந்து குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு காரணங்கள் இருந்தாலும் உவிய குற்றம் சாட்டுறதுக்கு எந்த காரணமும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவ எந்த ஒரு ஹெல்பிங் சேனலும் செய்யலை. அவைக்கு யூடியூப்லேருந்து காசு யூடியூப்லேருந்து அதுக்காக நான் காசு வராதுன்னு சொல்லல, காசு வருந்தான். இப்போ ஒரு நல்ல வியூஸ் போகுது அப்படின்ட்டு சொன்னால் கூட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வரலாம். ஏன்னா அப்படி வந்தால் கூட ஒரு சேவிங் பண்ணி ஒரு வருஷம் சேவிங் ஒரு தங்களுக்கு ஒரு காசை ஒரு லட்சம் சாப்பாடு கொதிக்கினாலும் மிச்ச காசை அவ சேவிங் பண்ணி அதில் அவ நல்லா வருது. அது அவையோட முயற்சி என்ன. இப்போ யூடியூப்லேயும் எடுத்த உடனே அவ வந்து நல்லா வரையில தங்களோட இதை போட்டு தான் தங்களோட முயற்சியை போட்டு அந்த மக்களை கவர்ந்து தான் அவைக்கு வந்து அந்த வீடியோ வந்து அவ வந்து என்ன செய்யணும், காசு உழைக்கணும் தான். ஆனால் அவ வந்து யாரையும் ஏமாத்தியோ இல்லாட்டி யாரையும் சுற்றி மாற்ற விட்டோ அவ வந்து இதில் உழைக்கல. அவ வந்து தங்களோட ஒரு இதை பயன்படுத்தித்தான், மூளையை பயன்படுத்தித்தான் இதில் வந்து வீடியோ போடினம், அதில் உழைக்கணும். அதில் வந்து அவ என்ன செஞ்சாலும் நல்லந்தானே. ஒரு தமிழர்கள் வந்து முன்னேறினா நல்லந்தானேப்பா. இது என்னப்பா தமிழர்கள் முன்னேறவே கூடாதா? தமிழர்கள் இப்போ எரிச்சல் எரிச்சல்னு சொன்னால் எல்லாரையுமே இப்போ இதில் ஒரு கேள்வி வருது என்னன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து வளர்றாருன்னு சொன்னால் நாங்கள் எரிச்சல் படுறோம்னு சொல்லி, ஆனால் அந்த சொன்ன நபரே வந்து இவரே எரிச்சல் பட்டு கதைச்சிருக்கிறாரு என்ன. அப்போ இதுவும் ஒரு எரிச்சல் தானேப்பா. இப்போ நியாயம் என்று சொன்னால் நியாயம் ஒரே நியாயமாக தானே இருக்க வேணும். அந்த இப்போ பன்னியில் இருக்கிற அந்த அண்ணாவை வந்து எரிச்சல் பட்டு கதை கதைக்கிறாருன்னு சொன்னால் அது எரிச்சல் தானே. அதே மாதிரி மற்ற மற்ற யூடியூபர்ஸ் வந்து கடை போடினமா அது போடினமா இது போடினமா, அப்போ அதெல்லாம் அவர் எரிச்சல் பட்டு தானே அதை வந்து கதைக்கிற. த கடைசியில் அவர் வந்து சொல்லி முடிச்சிருந்தவர் தனக்கு எரிச்சல் இல்லை எரிச்சல் இல்லைன்னு. ஆனால் அவர் வந்து முழுதும் வந்து எரிச்சலோட தான் கதைச்சிருந்தவர். இதுக்கு வந்து அவருக்கு பின்னுக்கு வந்து யாரோ ஒரு ஆள் சொல்லி கொடுத்த மாதிரி கிடக்குது, சொல்லி கொடுத்து அவர் கதைச்ச மாதிரி கிடக்குது.
எல்லாருமே வந்து இது எனக்கு சொல்ல தெரியலை, அவர் பேசவும் இது வரையில என்ன சொன்னால் பாவமாக கிடக்குது. அவருக்கு வந்து ஒரு புத்தி இல்லாத கதை கதைக்கிறார். அதால் எனக்கு கோவம் வரையில ஏதோ. ஆனால் அந்த அண்ணா கதைச்சது ஒரு சின்ன கோவம். அவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து அவர் முதல் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறார். அவரை பார்த்து இப்படி எரிச்சல் படுற, என்னத்துக்கா எரிச்சல் படுறாருன்னு தெரியல. அந்த அண்ணா ஒரு நல்ல அண்ணா, ஒரு பண்பான அண்ணா, பண்பாக கதைக்கக்கூடிய அண்ணா. நானும் அவரோட ரெண்டு தரம் முதல்ல ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்து நான் அவரோட எடுத்து கதைச்சிருக்கிறேன். நல்ல மாதிரி கதைச்சிருக்கிறார். நல்ல ஒரு தன்மையானவர். அதே மாதிரி அவருடைய மனைவியும் வந்து ஒரு தன்மையானவர், பழச மறக்காதவர். இப்போ கூட அந்த அண்ணா பழச மறக்காம உலகத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யூடியூபர் ஆனா கூட அவர் வந்து சரத்தோட தான் தெரிகிறார். பழச மறக்காம சரத்தோட தான் தெரிகிறார். கார் பஸ்ஸு பேனண்டு பிளேனண்டு எடுத்து அவர் தெரியல. அந்த ஒரு எறும்பு மோட்டர் சைக்கிளில் தான் அவர் தெரிகிறார். தனக்குன்ற ஒரு வீடு, அதாவது அந்த பிள்ளைகளை வச்சிருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டினா தப்பாப்பா. அவர் வந்து காரை வேண்டவும் இல்லை, இது வேண்டவும் இல்லை, அது வேண்டவும் இல்லை. அவ வந்து விதவிதமா உடுப்பு வண்டி போடவும் இல்லை. அவ வந்து தங்களோட அவ்வளவத்தையும் வந்து சேவிங் பண்ணி தங்களை ஆடம்பரப்படுத்தாம தங்களுடைய காசை வந்து சேவிங் பண்ணி தான் அவ வந்து உலகத்தையும் செய்தவ. அதுவும் முழுசாக கட்டி முடிக்கல. அவ அவரை வந்து இதில் குற்றம் சுமத்துறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அவர் தன்னுடைய முயற்சியால் வந்து தான் இது செஞ்சவர். அவரை வந்து குற்றம் சுமத்துறது இதில் வந்து ஒரு ச சரியான ஒரு தப்பு. சரி, அவர் ஒரு புத்தி இல்லாத புத்தி இல்லாத இதில் வந்து அவர் கதைச்சிட்டார். ஆனால் அந்த கதைச்சது தப்பு தான். ஆனாலும் என்ன செய்யறது, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தி குறைவுன்றபடியாக அப்படி கதைச்சிட்டார். என்னன்னு சொன்னால் அந்த வன்னியில் இருக்கிற அண்ணா ஒரு பண்பான அண்ணா, ஒரு நல்ல அண்ணா, ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய அண்ணா. அவரை வந்து தப்பாக கதைச்சிட்டாருன்ற ரீதியில் தான் நான் அதில் கதைச்சிருந்தேன்னா, நான் அதே மாதிரி எல்லா யூடியூபரையும் வந்து தப்பாக கதைச்சிருந்தது. அதே மாதிரி எல்லா யூடியூபருமே அவரை பார்த்து தான் யூடியூப் ச செய்ய வழி கேட்டது அப்படின்னு சொல்கிறது தப்பு. இப்போ நான் வந்து அவரையும் கூட சொல்லல. இப்போ என்னன்னு சொன்னால் ஒரு ஆளை நீங்கள் நாய்ப்படுத்தி நீங்கள் க எத்தனை வருஷம் என்றாலும் கதைச்சு கொண்டே இருங்க, அது உங்களோட விருப்பம். உங்களோட அவரை பிடிச்சிருக்கலாம், நீங்கள் அவரை நியாயப்படுத்தி நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் வந்து ஒரு ஆளை நியாயப்படுத்துறதுக்காக மற்றவையை வந்து தாழ்த்தி கதைக்காதீங்க. அவர் வந்து எந்த ஒரு தப்பும் செய்யலை, அவர் தன்னுடைய காசில் தான் உழைச்சி வாழ்கிற, அவர் எந்த தப்பும் செய்யலை. அவர் வந்து நீங்கள் இப்படி கதைக்கிறதில்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இவ்வளவு தானே இந்த வீடியோ. இதில் வந்து ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.